கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகரும் ஆகிய கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே இன்று இந்த அதிகாலை ஜப வேளையிலே ஒரு அற்புதமான காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம் அது உங்கள் வெற்றி வாழ்க்கைக்கு ஒரு நல்ல திருப்பு முனையாக அமையும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை பாருங்கள் கர்த்தருடைய கண்கள் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மகாப்பிரிய அற்புதத்தை உங்கள்

தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும் பொருட்டு கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கிலும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது சகோதர நன்றாக கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கிலும் உலாவிக் கொண்டிருக்கிறது அது பூமி எங்கிலும் உலாவிக் கொண்டிருக்கிறது அது தேடிக் கொண்டிருக்கிறது கர்த்தரை பற்றிய உத்தம இருதயம் கொண்ட பிள்ளைகளை அது உங்களை அது தேடிக்கொண்டிருக்கிறது கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கிலும் உலாவிக் கொண்டிருக்கிறது அது ஐயா கர்த்தரை பற்றி கர்த்தருடைய நாமத்தை கர்த்தருடைய ராஜ்யத்தை பற்றி யாரெல்லாம் உத்தம இருதயத்தோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தருடைய வல்லமையை விளங்க பண்ணும் பொருட்டு நன்றாக கவுதியுங்கள் உங்க வாழ்க்கையில உங்க வேலையில உங்க ஊழியத்தில் சொந்த ஜீவிதத்திலே உங்கள் பிள்ளைகள் அல்லது உங்க குடும்ப வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்யும்படியாய்

அவர்களுக்கு நிச்சயமாய் கத்த தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படியாய் கண்கள் உங்கள் மீது நோக்கமாய் இருக்கிறது அன்பு தேவ பிள்ளைகளே உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கிறதோ என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ நீங்கள் என்ன வேலை வாய்ப்புகளோ அல்லது ஒரு ப்ரமோஷன்ல அல்லது ஒரு நல்ல பிரேக் வாழ்க்கையில வெற்றி ஒரு வெற்றி திருப்பு முனை வேண்டும் என்று நீங்கள் ஒருவேளை காத்துக் கொண்டிருக்கலாம் ஆனால் கர்த்துடைய கண்களோ உங்கள் மீதும் உங்கள் பிள்ளைகளின் மீதும் உங்கள் காரியங்களின் மீதும் நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் வல்லமையை விளங்க செய்வதற்காக நோக்கமாக இருக்கிறது கருத்து வாழ்க்கையில வெளிப்படுமே உங்கள் வாழ்க்கையில் செயல்படுவார்கள் நிச்சயமாய் நீங்கள் பெற்றவர்களாய் இருப்பீர்கள் ஒருவனும் உங்களுக்கு முன்பாக நிற்பதில்லை அருமையான தேவ பிள்ளைகளே ஒரு பிரச்சனையும் ஒரு ஆபத்தும் ஆபத்துகள் வரலாம் துன்பங்கள் வரலாம்

கர்த்தருடைய செவிகள் நீதி அவருடைய பிள்ளைகளுடைய கூப்பிடுதலுக்கு கர்த்தருடைய செவிகள் திரண்டே இருக்கிறது எத்தனை பெரிய பாக்கியமான வேலை பாருங்கள்

உங்கள் மீது நோக்கமாக இருந்தால் என்ன நடக்க உங்க வாழ்க்கையில் அருமையான பிள்ளைகளே நீங்கள் ஏதோ தனிமையில் யாருமே எனக்கு உதவி செய்யாத ஒரு பரிதாபமான சூழ்நிலையில் நானோ தனிமையில் இருந்து தவிக்கிறேன் உதவியும் நம்பிக்கையும் விசுவாசமும் உங்களுக்கு இருந்தால் நன்றாக கவனியுங்கள் நிச்சயமாய் நம்ப வேண்டும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கருத்துடைய கண்கள் உங்கள் மீது நோக்கமாயிருக்கிறது எத்தனை பேருக்கு

அவருடைய கண்கள் இரவும் பகலும் எப்பொழுதும் உங்கள் மீது நோக்கமாக இருக்கிறது கத்தனுடைய சகோதரிகளே உங்கள் உங்கள் வாழ்க்கை சொந்த ஜீவிதம் குடும்பம் உங்களுக்கு வேண்டி எல்லாவற்றில் உங்கள் பாளையத்தின் மீது ஊழியத்தின் மீது முழுவதும் பகல் முழுவதும்

கொண்டிருக்கலாம் பயப்படாது கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மீது நோக்கமாக இருக்கிறது எத்தனை மகிழ்ச்சிகரமான விஷயம் பாருங்கள் யாருடைய கண்கள் நோக்கமாக இருக்கிறது பாருங்க ஒரு ஒரு சில ஜனங்கள் உங்களை பார்த்துட்டாங்களே திருஷ்டி விழுந்துடும் ஐயா சில கண்கள் சில கண்கள் உங்க மேல பட்டுட்டாலே உங்களை இருப்பது போல் இருக்கும் இதை ஜனங்கள் விசுவாசிக்கிறார்கள் நல்லாக கவனியுங்கள் சில கண்கள் நீங்க எப்ப அழிஞ்சு போவீங்க நீங்க நடந்து போகிறதை பார்த்து நீ உல்லாசமாய் போகிறதை பார்த்து நீ கணவன் மனைவியாய் சந்தோஷமும் சமாதானமாய் குதிகாலமும் கொண்டாட்டமாய் போகிறதை பார்த்து இவர்கள் எப்பொழுது அழிந்து போவார்கள் எப்பொழுது விழுந்து போவார்கள் என்று

ராஜ்யத்திற்காகவும் நீங்கள் உண்மையும் உத்தமாய் உத்தம இருதயத்தோடு வாழ பழகிக் கொள்ளுங்கள் அய்யா உங்கள் உத்தம இருதயம் ஓ நிச்சயமாய் கர்த்தருடைய பார்வையை உங்கள் மீது அட்ராக்ட் செய்யும் ஈர்ப்பு செய்யும் நிச்சயமாய் கர்த்தருடைய கண்கள் உங்கள் மீது நோக்கமாய் இருப்பதோடு உங்களுக்கான அற்புதம் நடக்கும் எங்கே உங்கள் வாழ்க்கையிலே அற்புதம் தேவைப்படுகிறதோ எங்கே உங்கள் வாழ்க்கையிலே சிக்கலும் சிரமும் மாறி ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் தேவைப்படுகிறதோ ஆரோக்கியமும் விடுதலையும் தேவைப்படுகிறதோ அந்த இடத்திலே கர்த்துடைய உங்களுக்காக விளங்கும் இருப்பீர்கள் கொள்ளுங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக இந்த செய்தி அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற அருமையான உத்தம இருதயம் உள்ள பிள்ளைகளை கர்த்தர் மெல்லும் ஆசிர்வதிப்பாராக நிச்சயமாய் நம்முடைய கூட்டங்களுக்காக ஜபிக்கிறீர்கள் அது ஒரு நல்ல உத்தமமான இருதயம் அருமையான தேவ பிள்ளைகளை தேவனுக்காகவும் தேவனுடைய ராஜ்யத்திற்காகவும் நீங்கள் வைராக்கியமாய் நிற்கும் உங்கள் மீது கண்ணொக்கமாய் இருக்கிற உங்கள் மீது நோக்கமாய் இருக்கிற கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் ஐயா உங்கள் காரியங்கள் உங்கள் வேலைகள் உங்கள் வியாபாரங்கள் உங்கள் ஊழியங்களுக்காக அவரும் சீயோனுக்காகவும் சீயோன் மேட்டுக்காகவும் நான் வைராக்கியமாக இறங்கினேன் என்று இறங்கி உங்களை அற்புத அதிசயங்களை காண செய்வார் நீங்கள் பேரி பெற்றவர்களாய் வாழ்வீர்கள் நாம் இப்பொழுது பரலோக பிதாவே நன்றியூளுமை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி ஐயா இந்த அதிகாலை ஜபவேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என்பது சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவர் ஐயா உங்களுடைய பிள்ளைகள் எங்கே எங்கே இருந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்களோ எங்கே தனிமையிலும் தனிமைச் சிறையிலும் வாடி வதங்கிக் கொண்டிருக்கிறார்களோ எங்கே ஆதரவற்றவர்களாய் ஆதரவும் உதவியும் சகாயமும் இல்லாதவர்களாய் தவித்துக் கொண்டிருக்கிறார்

அற்புதம் தேவைப்படுகிறதோ ஆச்சரியமும் அதிசயமான காரியங்கள் தேவைப்படுகிறதோ அந்த இடங்களில் எல்லாம் அற்புதங்கள் நடக்கும்படியாய் ஜபிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் அப்பா உடைய வார்த்தையின்படியே ஐயா உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும் பொருட்டு நீர் எங்கள் மீது நோக்கமாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி இப்பொழுதே என் இயேசுவின் நாமத்தினாலே இவருடைய பிள்ளைகளுக்கு எங்கே எங்கே அற்புத

இவர்களுடைய வாழ்க்கையிலும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அயாளுடைய படிப்புகளிலே என்னும் இவர்கள் வேலைகளிலே இன்ட்ரீவிலே என்னும் இவர்கள் அப்பா வெளிநாடுகளுக்கு செல்ல காத்திருக்கிற விஷயங்களிலே கர்த்தர் ஆச்சரியமான காரியங்களை செய்யும்படியாய் ஜபிக்கிறோம் கையில் பிரயாசங்கள் வியாபாரங்கள் தொழில்கள் எல்லாவற்றிலும் அற்புதமும் அதிசயமும் நடக்கும்படியாய் நீர் உடைய வல்லமையை விளங்க பண்ணும்படியாய் வேண்டிக் கொள்ளுகிறோம் சுவாமி எங்களை முழுமையாய் தாழ்த்தி உங்கள் சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி கர்த்தர் பெரிய

குறித்தும் குறித்தும் உத்தம குறித்தும்ழகிக் கொள்ளுங்கள் அவ்வளவுதான் நிற்கிறவர்களாய் ராஜ்யத்திற்கென்று நிற்கிறவர்களாய் தேசத்தின் எழுப்புதலுக்கென்று நிற்கிறவர்களாய் வைராக்கியமாய் இருக்கிறவர்களாய் நீங்கள் வாழும் பொழுது கர்த்துடைய கண்கள் உங்கள் மீது நோக்கமாய் இருந்து உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை நீங்களும் உங்கள் பிள்ளைகளோடு குடும்பத்தோடு வாழ்ந்து வளர்ந்து இருப்பீர்கள் கர்த்தருக்கே மகிழையும் கீர்த்தியும் நித்திய மகிழையும் சாட்சியாக இருப்பீர்கள் ஆசிர்வதிப்பார்கள்